வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம், பெண் ஜாதகம் பார்க்குறேங்க. விஎல் பவித்ரா பாப்பா எம்ஏ லிட்ரேச்சருங்க. அப்பா பேர் லோகநாதன், அம்மா பேர் சுமதிங்க. வெள்ளாங்கோவிலுங்க. தம் பாப்பாவோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூணு நாற்பத்தஞ்சு ஏஎம்ங்க. நட்சத்திரம் மூல நட்சத்திரம், தனுசு ராசி, விருச்சிக லக்கணங்க. கோபிச்செட்டிப்பாளையம் பிறந்தது. வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பத்ரகாளியம்மன் ஆதியோரும் குலதெய்வம். தங்கை ஒருவருங்க. பூமி வந்து ஒரு மூணு ஏக்கரா இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். பாப்பாவோட ஜாதகம் வந்து நீங்கள் இவங்க வந்து சுயம்வரத்துக்கு வராங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். பாப்பா நல்லா க்யூட்டாக தான் இருக்காங்க, நார்மலாக தான் இருக்காங்க. சுயம்பரத்துக்கெலாம் பார்த்துக்கலாங்க. ஃபோட்டோலாம் அலௌடு இல்லை. அதனால் நீங்கள் வந்து இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி நடக்கிற சுயம்வரத்துக்கு வாங்க. எல்லா பொண்ணு வீட்டுக்காரங்களும் டைரெக்டாக வர்றாங்க, பார்த்துக்கலாம். வாழ்க வளமுடன். இந்த தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாடார் சமுதாய சொந்தங்களே, உண்மையான பயனாளிகளுக்கு மட்டும்தான் அழைப்புங்க. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கிட்ட நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு பதிவு எண் வாங்கிட்டு கண்டிப்பாக சுயம்வரத்தில் கலந்துக்கோங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டுங்க. உங்களுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா டாட்டா பை பை சொல்லிக்கிட்டு போயிடுங்க. கல்யாணம் உறுதியான பின்னாடி எனக்கு சொல்லுங்கள். கல்யாணம் உறுதியான வீடியோஸ் நம்ம அழிச்சிடலாம். வாழ்க வளமுடன்.